அன்பு நேயர்களுக்கு இனிய மதிய வணக்கம். முதலாவதாக குவைத்தோட தினார் ரேட்டை பார்த்தலாம் வாங்க. ஒரு தினார் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாயாகவும், ஒரு தினார் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் உள்ளது. இது வந்து அல்முலா எக்ஸ்சேஞ்சோட ஆன்லைன் ரேட் ஆகும். அடுத்தபடியாக வாங்க குவைத்தோட தங்க விலையை பார்த்துடலாம். ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தூய தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் நானூற்றி அறுபத்தி மூணு ஃபீல்ஸ் ஆகவும், ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தூய தங்கத்தின் விலை முப்பது தினார் அறுநூத்தி எண்பத்தி ஆறு ஃபீல்ஸ் ஆகவும், ஒரு கிராம் இருபத்தி ஒரு கேரட் தூய தங்கத்தின் விலை இருபத்தி ஒன்பது தினார் இருநூத்தி எண்பது ஃபீல்ஸ் ஆகவும், ஒரு கிராம் பதினெட்டு கேரட் தூய தங்கத்தின் விலை இருபத்தி ஐந்து தினார் தொண்ணூற்றி ஏழு ஃபீல்ஸாகவும் உள்ளது. இப்போ வாங்க செய்திகளுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலம் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரானில் இருந்து முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேருடன் இரண்டாவது குழு வெற்றிகரமாக குவைத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனை குவைத் மக்கள் விரைவான நடவடிக்கையை பாராட்டி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி துர்க்மெனிஸ்தானில் உள்ள அஷ்காபாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து முதல் வெளியேற்ற விமானம் சனிக்கிழமை, அதாவது நேற்றைய தினம் அதிகாலை குவைத் சர்வதேச விமான நிலையம் நிலைய முனையம் நான்கில், அதாவது டி ஃபோர் வந் வந்தடைந்தது. பிராந்திய முன்னேற்றங்கள் காரணமாக ஈரானில் சிக்கி தவிக்கும் குடிமக்கள் பாதுகாப்பல் பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்வதற்காக வெளியுறவு அமைச்சகத்தால் வகுக்கப்பட்ட அவசரகால திட்டத்தின் ஒரு பகுதியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் முன்னூற்றி முப்பத்தி நான்கு குடிமக்கள் வெளியேற்றப்பட்டனர். குவைத் ஏர்வேஸ் நேரடியாக இயங்கும் இந்த விமானம் துர்க்மெனிஸ்தானில் இருந்து குவைத்துக்கு முதல் ஒருங்கிணைந்த விமானமாகும். பல ஈரானிய நகரங்களில் உள்ள குவைத் குடிமக்களின் உண்மையான எண்ணிக்கையை கண்டறியும் நடைமுறைகள் முடிந்ததும் பின்னர் அவர்களை விமானம் மூலம் துர்க்மெனிஸ்தானுக்கு திருப்பி அனுப்புவதற்கான தயாரிப்புக்காக தரை வழி போக்குவரத்து போக்குவரத்தும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள சிறப்பு குழுக்கள் திரும்பி வரும் குடிமக்களை பெறுவதற்கும் அவர்களின் நுழைவு நுழைவு நடைமுறைகளை எளிதாக்குவதற்கும் அவர்களுக்கு தேவையான கவனிப்பை வழங்குவதற்கும் மேம்பட்ட ஏற்பாடுகளை செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததா குவைத்தில் முப்பதாயிரம் வெளிநாட்டு ஆசிரியர்களுக்கான வெளியேறும் அனுமதி நெருக்கடி தீ தீர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேலும் குறிப்பிடத்தக்க நிர்வாக திருப்புமுனையாக கல்வி அமைச்சகம் சிவில் சர்வீஸ் பீரோவுடன் இணைந்து குவைத்தின் கல்வி பணியா பகுதிகளில் சுமார் முப்பதாயிரம் வெளிநாட்டு ஆசிரியர்களுக்கு வெளியேறும் அனுமதி வழங்குவதில் தடையாக இருந்த பெருகி வரும் நெருக்கடியை வெற்றி வெற்றிகரமாக தீர்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள் நடைமுறைகளின் சமீபத்திய டிஜிட்டல் மேம்படுத்தல் மற்றும் சிவில் சர்வீஸ் பீரோவின் ஒருங்கிணைந்த அமைப்புகள் திட்டத்தை செயல்படுத்தியதை தொடர்ந்து இந்த சிக்கல் எழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவலறிந்த வட்டாரங்களின்படி, நடைமுறை மாற்றமானது ஆரம்பத்தில் வெளிநாட்டு ஆசிரியர்களுக்கிடையே பரவலான குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவர்களில் பலர் புதிய அமைப்பில் தரவு ஒத்திசைவு சிக்கல்கள் காரணமாக தேவையான ஆன்லைன் வெளி ஆன்லைன் வெளியேறும் அனுமதிகளை பெற முடியவில்லை. இது கடந்த வாரத்தில் பல்வேறு கல்வி மாவட்டங்களின் நிர்வாக அலுவலங்க அலுவலகங்களில் புகார்களின் வருகைக்கும் கூட கூட்ட நெரிசலை வழி நெரிசலுக்கும் வழிவகுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சர் டாக்டர் அடல் அல் தப் தப்தபாயி உடனடி தலையீட்டால் சிவில் சர்வீஸ் பீரோவின் மூத்த அதிகாரிகளை நேரில் தொடர்பு கொண்டு ஒரு தீ ஒரு தீர்வை விரைவுபடுத்தினார். அவரது முயற்சிகள் அமைச்சகத்தின் தகவல் அமைப்புகள் துறைக்கும் சிவில் சர்வீஸ் பீரோவிற்கும் இடையிலான ஒத்துழைப்புக்கு வழிவகுத்தன. இது மேலும் ஒருங்கிணைந்த அமைப்பிற்குள் அனைத்து குவைத் அல்லாத ஆசிரியர்களின் பதிவுகளையும் விரைவாக புதுப்பித்து சரிபார்ப்பதற்கு வழிவகுத்தது. இதன் விளைவாக கடந்த இரண்டு நாட்களில் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் நிர்வாக தடைகள் இல்லாமல் முழுமையாக மின்னணு செயலாக்கம் மூலம் தங்கள் வெளியேறும் அனுமதிகளை வெற்றிகரமாக பெற்றுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா பொதுத்துறையில் வருகை பதிவு நேரத்தை தெளிவுபடுத்தும் புதிய விதிகள் அமல்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலை ஒன்பது மணி ஒன்பது ஒன்று மணிக்கு முன் எந்த பதிவுகளும் ஏற்ற ஏற்றுக்கொள்ளப்படாது எனவும், ஒரு ஊழியரின் கைரேகை அதிகாரப்பூர்வ வேலை நேரம் காலை ஏழு மணிக்கு தொடங்கி தொடங்கினால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சிவில் சர்வீஸ் கவுன்சில் உறுதிப்படுத்தியது. இது சிவில் சர்வீஸ் கவுன்சிலின் தீர் கவுன்சிலின் தீர்மான எண் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி தீர்மான எண் நாற்பத்தி ஒன்று அதன் கீழ் இரு இரு இரண்டாயிரத்தி ஆறாம் உடன் பிரிவு பத்து பத்தை சேர்ந்தது. சரியான நேரத்தில் வேலைக்கு சென்று கைரேகையை முறையாக பயன்படுத்தி தங்கள் இருப்பை பதிவு செய்ய தவறிய ஊழியர்களின் வருகையை சரிபார்க்கும் நடைமுறை குறித்து கல்வி அமைச்சகத்தின் துணைச் செயலாளர் அனுப்பிய விசாரணைக்கு சிஎஸ்சி அனுப்பிய அதிகாரப்பூர்வ பதில் இந்த தெளிவுபடுத்தல் வந்துள்ளது. வேலை நாள் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிய முதல் அறுபது நிமிடங்களுக்குள், அதாவது காலை ஒன்பது ஒன்று மணி முதல் காலை பத்து மணி வரை ஊழியர்கள் தங்கள் வருகையை சரிபார்க்க வேண்டும் என்று சிஎஸ்சி விளக்கியது. அடுத்ததா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் குவைத்தின் சுவிஸ் கடிகாரங்களின் இறக்குமதி ஆறு புள்ளி ஆறு சதமாக குறைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி இருபத்தி மூணு மில்லியன், அதாவது குவைத் தினாருக்கு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் தினாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்தில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எழுபத்தி ஒரு மில்லியனாக அதாவது குவைத் தினாருக்கு பார்த்தோம்னா இருபத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன் ஒன்று மில்லியன் தினாராக இருந்தது. இவ்வாறாக குறைந்துள்ளதாக சுவிஸ் கடிகார தொழில் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சரிவு இருந்த போதிலும் உலக அளவில் சுவிஸ் கடிகாரங்களின் இருபத்தி ஐந்தாவது பெரிய இறக்குமதியாளராக குவைத் தனது நிலையை தக்க வைத்துக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நேர்மாறாக குவைத் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் கடிகார இறக்குமதியில் ஆறு புள்ளி நான்கு சதவீதம் ஆண்டு அதிகரிப்பை பதிவு செய்தது. இருநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஏழு மில்லியன் டாலர்களை எழுபத்தி ஓரு எழுபத்தி ஒன் ஒன்று புள்ளி ஐம்பத்தி மூணு மில்லியன் தினாரை எட்டியது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருநூத்தி பத்தொன்பது புள்ளி ஆறு மில்லியன், அதாவது குவைத் தினாருக்கு பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி மூணு மில்லியன் தினாராக இருந்தது என்று அல்ராய் செய்தி நாளிதழில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. அடுத்ததா பிராந்திய மற்றும் உலகளாவிய மாற்றங்களுக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குவைத் அறுநூத்தி பதினான்கு மில்லியன் அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய நாடுகளின் வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு மாநாடு, அதாவது யுஎன்சிடிஏடி வெளியிட்ட உலக முதலீட்டு அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு மட்டும் குவைத் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அறுநூத்தி பதினாறு மில்லியன் அந்நிய முதலீட்டை ஈர்த்ததாக காட்டுகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரண்டு புள்ளி ஒரு பில்லியனில் இருந்து குறிப்பிடத்தக்க சரிவை குறிக்கிறது. குவைத்திலிருந்து வெளியேறும் அந்நிய நேரடி முதலீடும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினொன்று புள்ளி இரண்டு பில்லியனில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்து புள்ளி மூணு பில்லியனாக குறைந்தது. பிராந்திய மட்டத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒரு சிறந்த உலகளாவிய முதலீட்டு மையமாக உருவெடுத்து நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் எஃப்டிஐ ஐ ஈர்த்து உலக அளவில் பத்தாவது இடத்தில் உள்ளது. அதன் வெளிப்புற முதலீடுகள் இருபத்தி மூணு புள்ளி நான்கு பில்லியனை எட்டின. சவுதி அரேபியா பதினாறு பில்லியன் எஃப்டிஐ உள் வரவுகளையும் இருபத்தி ரெண்டு பில்லியன் வெளியேற்றங்களையும் பதிவு செய்தது. கத்தார் நானூத்தி அறுபது பில்லியன் ஈர்த்து ஒன்று புள்ளி ஆறு பில்லியனை வெளியேற்றங்களையும் பதிவு செய்தது. பஹ்ரைனில் உள்ள வரவு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியனை எட்டியது. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு மில்லியனை வெளியேற்றங்களுடன் ஓமானில் உள்வரவு எட்டு புள்ளி ஏழு பில்லியன் உள்வரவுகளையும் ஒரு பில்லியன் வெளியேற்றங்களையும் பதிவு செய்து பதிவு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா குவைத்தில் தொடர்ந்து குடியுரிமை பறி பறிக்கப்பட்டு வரும் நிலையில் மேலும் நூற்றி இருபத்தி ஒன்பது நபருடைய குடியுரிமை பறிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா குவைத்திற்கு நுழையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பயணிகளுக்கு ஏழு நாள் போக்குவரத்து விசாக்கள் அங்கீகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் வளைகுடா குடிமக்கள், ஐசிசி நாடுகளில் வசிக்கும் வெளிநாட்டினர் மற்றும் ஐரோப்பிய நாட்டினர் ஈராக்கிலிருந்து வந்தாலும் சரி அல்லது ஈரான் வழியாக வந்தாலும் சரி, நுழைவு மற்றும் வெளியேறுவதற்கான பாதுகாப்பு மற்றும் பயண நடைமுறைகளை நெறிப்படுத்த முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அப்துல்லி எல்லை கடக்கும் நிர்வாகத்தின் இயக்குனர் கர்னல் வலீத் அல் அஸ்மி அறிவித்தார். ராஜதந்திர படைகள் மற்றும் தூதரக பிரதிநிதிகள் எல்லையை கடக்கும் இடத்திற்கு அணுகலை எளிதாக்குவது, பயண நடைமுறைகளின் போது தங்கள் நாட்டினரை பெறுவதற்கும் ஆதரிப்பதற்கும் உதவுவதையும் இந்த உத்தரவுகள் உள்ளடக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததா மின்சாரம், நீர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தின் தொழிலாளர்களின் முயற்சிகளை பற்றி பெருமை அடைவதாகவும், சேவைகள் திறமையாகவும் திறம்படவும் தொடர்வதை தொடர்வதை உறுதி செய்ய விடாமுயற்சியுடன் உழைப்பவர்களுக்கும் ஒரு தகுதியான தாய்நாட்டிற்காக கட்டமைத்து உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் நன்றி என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
مسؤولية، تعب، شقة، ولا باختصار إصرار وعزيمة مواطنين. أنا بس بسألكم سؤال، الكويت منو غيرهم شايلها؟ منو يهون عنده كل غالي ونفيس عشانها؟ منو مستعد يبذل عمره وصحته مقابل رخائها؟ هذا الإخلاص والتفاني يستحق كل أنواع الشكر. طلبتكم لا نستهين بجهودهم.
பிறந்து எட்டே மாதமான தன் சொந்த மகளை கொலை செய்ததற்காக ஒரு குவைத்து குடிமகனை கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முபாரக் அல் கபீர் கவர்னரேட்டில் ஒரு நபர் தனது எட்டு மாத குழந்தையை கொன்றதாகவும், மேலும் கவர்னரேட்டில் உள்ள ஒரு காவல் நிலையத்திற்கு குழந்தையின் மரணம் குறித்த தகவல் கிடைத்ததாக ஒரு வட்டாரம் தெரிவித்தது. அதன் தந்தை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். உடலின் தடயவியல் பரிசோதனையின் முடிவுகள் குழந்தையின் மரணத்தை சுற்றி குற்றவியல் சந்தேகங்களை எழுப்பின. விசாரணையின் போது தனது த மகளை தாக்கி கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். அதற்கான காரணத்தை அவர் கூறவில்லை. அவர் பொது அவர் பொது வழக்குரைஞரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அங்கு அவர் தற்போது விசாரணை மற்றும் பிற சட்ட நடவடிக்கைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக அமெரிக்க மாணவர் விசா விண்ணப்பதாரர்களுக்கு ஆன்லைன் செயல்பாட்டு சரிபார்ப்புகள் அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி படிப்புகள், தொழிற்கல்வி பயிற்சி மற்றும் கலாச்சார பரிமாற்ற திட்டங்களை தொடரும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் குடியேற்றம் அல்லாத விசாக்கள் விண்ணப்பதாரர்கள், அதாவது ஆண்கள் பெண் ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பதாரர்களுக்கு விரிவாக்கப்பட்ட பாதுகாப்பு சோதனைகளை செயல்படுத்துவதற்கான அமெரிக்க வெளி வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. இந்த துறை வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி புதிய வழிகாட்டுதல்கள் இந்த வகையில் உள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் தங்கள் சமூக ஊடக கணக்குகளின் தனியுரிமை அமைப்புகளை பொது என மாற்ற வேண்டும். இதனால் தூதரக அதிகாரிகள் டிஜிட்டல் செயல்பாட்டை மதி மதிப்பாய்வு செய்து பாதுகாப்பு தகுதி அளவுகோல்களுடன் அதனை அதன் இணக்கத்தை சரிபார்க்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா தீயணைப்பு படையின் தலைவர் Major General Talal Mohammed Al Rumi, தீயணைப்பு துறையின் செயல் துணைத் தலைவர் Brigadier Umar Abdul Aziz Hamad ஆகியோருடன் நேற்றைய முன்தினம் மாலை அல் ஷதாயா பொருட்களுக்கான மையம் மற்றும் தேடல் மற்றும் மீட்பு மையத்தை ஆய்வு செய்தார். அங்கு அதிக ஆபத்துள்ள சம்பவங்கள் மற்றும் தேடல் மற்றும் மீட்பு பணிகளை கையாள்வதில் பின்பற்றப்படும் பணிகள் மற்றும் நடைமுறைகளின் முன்னேற்றம் குறித்து அவருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. இந்த விஜயத்தின் வசதிகளின் களப்பயணம் இடம்பெற்றது. இதன்போது வேதியியல் மற்றும் உயிரியல் சம்பவங்களை கையாள்வதற்கான வழிமுறைகள், பின்பற்றப்பட்ட தடுப்பு மற்றும் பாதுகாப்பு முறைகள், பயிற்சி திட்டங்கள் மற்றும் சிறப்பு மனித பணியாளர்களின் தொழில்நுட்ப செயல்திறன்களை மேம்படுத்துதல், தேடல் மற்றும் மீட்பு மையம் அறிக்கைகள் மற்றும் அவசரகால சூழ்நிலைகளை கையாள்வதில் பின்பற்றும் பணி வழிமுறைகள் மற்றும் செயல்பாட்டு திட்டங்கள் குறித்து மைய நிர்வாகத்திடமிருந்து விரிவான விளக்கத்தை மாண்புமிகு பிரதமர் கேட்டறிந்தார். அபாயகரமான பொருட்கள் மற்றும் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை கையாள்வதில் பயன்படுத்தப்படும் சமீபத்திய உபகரணங்கள் மற்றும் சாதனங்களையும் அவர் பார்வையிட்டார். குவைத்தில் காற்றின் கதிர்வீச்சின் அளவு நிலையாக இருப்பதாகவும் அதை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் குவைத்தின் தேசிய காவற்படை தெரிவித்துள்ளது. குவைத்தில் காற்றின் கதிர்வீச்சின் அளவு நிலையாக இருப்பதாகவும் அதை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் குவைத்தின் தேசிய காவற்படை தெரிவித்துள்ளது. அடுத்ததா பிராந்திய சூழ்நிலைகள் மற்றும் நடப்பு முன்னேற்றங்கள் ஆகியவற்றை குறிப்பிட்டு அமைச்சகங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களில் எழுபது சதவீதம் பணியாளர்களுக்கு தொலைதூர வேலையை செயல்படுத்தியதாக பஹ்ரைனின் சிவில் சர்வீஸ் பணியகம் தெரிவித்துள்ளது. அவசர மற்றும் பொது பாதுகாப்பு நெறிமுறைகளின் கீழ் இயங்கும் துறைகளை தவிர்த்து உடனடியாக செயல்திறன் மற்றும் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த முடிவு உடனடியாக செயல்திறன் ஆகும் என்று சிவில் சர்வீஸ் கமிஷன் பியூரோ ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் அணு ஆயுத தளங்களை தாக்க இதுவரை பயன்படுத்தாத ஜிபியு ஐம்பத்தி ஏழு என்ற பங்கர் பஸ்டர் குண்டுகளை அமெரிக்கா பயன்படுத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. மேலும் தலா பதினைந்து டன் எடை கொண்ட ஆறு குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் அதிகாரப்பூர்வமான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கு முன்னாடி வரக்கூடிய வீடியோ பாருங்கள்.
Formation, formation! Hey, Jaden, Jaden, video, Jaden, video. Holy shit! Oh my God! Oh my God!
அடுத்ததா ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா மிகவும் வெற்றிகரமான தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் ஈரான் போரை நிறுத்தாவிட்டால் மிகப்பெரிய தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் ஈரான் அமைதி பாதைக்கு திரும்ப வேண்டும் எனவும் அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
A short time ago, the U S military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan. Everybody heard those names for years as they built this horribly destructive enterprise. Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's number one state sponsor of terror. Tonight, I can report to the world that the strikes were a spectacular military success. Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated. Iran, the bully of the Middle East, must now make peace. If they do not, future attacks will be far greater and a lot easier.
அடுத்ததா ஐநாவின் பொதுச் செயலாளர் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தனது படைகளை பயன்படுத்துவதை கண்டு நான் மிகவும் கவலை அடைந்துள்ளதாகவும் இந்த மோதல் கட்டுப்பாட்டை மீறும் அபாயம் அதிகரித்து வருவதாகவும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு நேரடி அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தியதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் வாஷிங்டன், நியூயார்க், லாஸ் ஏஞ்சலஸ் நகரங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நகரங்களில் உள்ள மத, கலாச்சார, அரசு சார்ந்த இடங்களுக்கு கூடுதல் படைகளை அனுப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேசியாவில் ஹஜ் யாத்ரீகர்கள் சென்ற விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதையொட்டி இரண்டாவது நாளாக விமானம் திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்திய செய்தியை பார்க்கலாம் வாங்க. ஈரான் மற்றும் இஸ்ரேல் மோதல் காரணமாக அங்குள்ள தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு உதவும் வகையில் புது டெல்லி தமிழ்நாடு இல்லம் என்று உருவாக்கப்பட்டுள்ளது. இது இருபத்தி நான்கு இன்ட்டு ஏழு இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேலதிக தகவல்களுக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரு இரண்டு நான்கு ஒன்று ஒன்பது மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எனவும் ஒன்பது இரண்டு எட்டு ஒன்பது ஐந்து ஒன்று ஆறு ஏழு ஒன்று இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்குமே மிக்க நன்றி. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.